Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நாட்டுக்கோழி குழம்பு தான். பாருங்கள், நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்முறை வந்து பாருங்கள். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி இதே மெத்தட் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா உண்மையாக நல்லா வரும். அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் நாட்டுக்கோழி குழம்பு பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அண்ட் யாருக்கெல்லாம் நாட்டுக்கோழி வந்து இப்படி செய்ய பிடிக்கும், செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸ்பைசஸ் பாருங்கள், மசாலா அரைக்க மசாலா பாருங்கள், ரெட் சில்லி, கொத்தமல்லி, அப்புறமா கடல, பட்டை, கிராம்பு, அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை தழை, தக்காளி பழம் 2 சேர்த்துருக்கேன். அப்புறமா தேங்காய் வந்து ஒரு மூடி, சிக்கன் வந்து நாட்டுக்கோழி வந்து 1 கிலோ எடுத்திருக்கேன். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்பைசஸ்லாம் வந்து தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்து அது வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். வாங்க, ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்தாச்சு. பாருங்கள், ஸ்பைசஸ்ஸு, ரெட் சில்லி, கடல, கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு எல்லாமே ஒரே டைமாக சேர்த்துக்கோங்க. அது எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய்லாம் சேர்த்துக்கலாம். தேங்காய், தக்காளி பழம், சின்ன வெங்காயம் போடணுங்க. சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கூடாது. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 5 பீஸ் இல்லை 6 பீஸ் போடுங்க போதும். கருவேப்பிலை தழை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை தழை வந்து மேக்ஸிமம் எந்த ஃபுட்டாக இருந்தாலுமே கருவேப்பிலை தழை அரைக்கிறதா இருந்தால் அரைக்கும் போதே சேர்த்துக்கோங்க. நம்ம தனியாக சாப்பிடும் போது சாப்பிட மாட்டோம், குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. தேங்காய் வந்து ஒரு மூடி எடுத்துருக்கோங்க. பாருங்கள், ஒரு 10-15 பல் தேங்காய் நல்லா எண்ணெயிலே ஃப்ரை ஆகட்டும். அப்புறமா தக்காளி பழம் 2 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வதங்கிறதுக்கு வந்து உப்பு சேர்க்கணுங்க. உப்பு, சின்ன வெங்காயம் நான் போட மறந்துட்டேங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தான் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 5 பீஸ் இல்லை 6 பீஸ் போட்டால் போதும். அப்புறமா மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு அதை அரைச்சோம் அப்படின்னா உண்மையிலே டேஸ்ட் வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையாகவே இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். கறி குழம்பு செய்கிறதுக்கெலாம் நம்ம அதிகமாக ஸ்பைசஸ் வந்து கரம் மசாலா, சிக்கன் பவுட்ரு, மல்லித்தூள் அந்த மாதிரிலாம் தூளாக சேர்க்குறத விட நம்ம இந்த மாதிரி ஸ்பைசஸ் வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அந்த காலத்து ஸ்டைலில் பாட்டிங்கெலாம் செஞ்சது எப்படி தாங்க, பட்டை, கிராம்பு, கொத்தமல்லி, கடல, தேங்காய், தக்காளி பழம் இதெல்லாம் வச்சு தான் அரைச்சி, அதுவும் உரலில் அரைச்சி செய்வாங்க. அம்மிக்கல், ஆட்டுக்கல்ன்ட்டு அரைச்சி செய்வாங்க. நம்மளாம் இப்போ மிக்சியில் அரைக்கிறோம். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்குதா, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அந்த டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு மூணே போதுங்க. கறி குழம்பு பொறுத்த வரைக்கும் பட்டை, கிராம்பு, கொத்தமல்லி அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக எடுத்து கொடுக்கும். பாருங்கள், வதங்கிடுச்சா, எடுத்து இப்போ தனியாக வச்சுக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம இது வந்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், எடுத்து வச்சாச்சு. சூப்பராக. ஆனால் இந்த ஸ்பைசஸ் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுங்க. நிஜமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அடுத்து வந்து நம்ம கறி வந்து சேர்க்கலாம். கறி வதக்கிறதுக்கு தேவையான பாத்திரம் பாருங்கள், எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெயில் வந்து சோம்பு, வாசனைக்காக சோம்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தழை சேர்த்து நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்க்கலாங்க. உப்பு மஞ்சத்தூள்லாம் சேர்த்தோம் அப்படின்னா எண்ணெயிலே வந்து அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கறி குழம்பு நான்வெஜ் பொறுத்த வரைக்கும் மஞ்சத்தூள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க மஸ்ட்டு. அது பாருங்கள், உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்து அப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்து ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதங்கணுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 மினிட்ஸ் வதங்கினா போதுங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூனு. 2 ஸ்பூன் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கறி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கி பச்சை வாசனை போனால் தாங்க நல்லாயிருக்கும். அடுத்து வந்து சிக்கன் சேர்த்துக்கலாங்க. சிக்கன் வந்து நாட்டுக்கோழிங்க. நாட்டுக்கோழி நம்ம எந்த அளவுக்கு மசாலா அரைச்சி வைக்கிறோமோ அதுதாங்க நல்லாயிருக்கும். நான் சொல்கிற மசாலா மட்டும் அரைச்சி போடுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், கறி சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா கறி நல்லா ஃப்ரை ஆகணுங்க. நாட்டுக்கோழி வேகவும் லேட் ஆகும். அது வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கணுங்க. நல்லா எண்ணெயில் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு தான் சீக்கிரம் வெந்து வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடிக்கடி மிக்ஸ் பண்ணிகிட்டே கிளறி விட்டுட்டே இருங்க. கிளறி விட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரம் வந்து வதங்கி வரும். பாருங்கள், கறி வதங்கி வந்துச்சுனாவே பாருங்கள் தண்ணி விடும். அதை பாருங்கள், கன்சிஸ்டன்சி நல்லா வதங்கும் பாருங்கள். நல்லா வதங்குற அளவுக்கு நல்லாயிருக்கும். சீக்கிரம் வெந்து வரும். தண்ணி விடுது பாருங்கள். இந்த ஜூஸினஸ் வந்து நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் அந்த கறி பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்களாம் சின்ன வயசுலேருந்து அதிகமாக சாப்பிட்டது வந்து உப்பு கறின்னு சொல்லுவோம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் எடுத்து சாப்பிடுவோம். கறி ஓரளவுக்கு மீடியம் ஸ்டேஜில் நல்லா வெந்து வருங்க. நல்லா வதங்கி மசாலா சேர்க்கும் போது நாங்கள் கறி அதை எடுத்துப்போம். ஏன்னா மசாலா வந்து சேர்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு குழம்புலாம் பிடிக்காதுங்க. சின்ன வயசுல நாங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டோம். காரமும் சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாட்டுக்கோழிலாம் நல்லா ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி எடுத்து கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ரைஸ்க்கும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் அந்த மாதிரி உப்பு கறி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். மசாலா வாங்க பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் சின்ன வயசில் அதிகமாக மசாலா வந்து உப்பு கறி தாங்க சாப்பிடுவோம். இப்போவுமே உப்பு கறி தாங்க சாப்பிடுவோங்க. செய்யும் போதே பாதி காலி ஆகிடும். எண்ணெயிலே பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு உப்பு சேர்த்து அதை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா வந்து சேர்க்க மாட்டோம், இப்படி தான் சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். யாரெல்லாம் இன்னுமே சாப்பிட்றீங்க அந்த மாதிரின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. பேஸ்ட் பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ஆனால் உண்மையிலே வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. சீரியஸாக ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே நான் ரெகுலராக எப்போவுமே இப்படி தாங்க செய்வேன். நாட்டுக்கோழி குழம்புனாவே இந்த மசாலா தான் சேர்ப்பேன். கரம் மசாலா வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறமா சில்லி பவுட்ரு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஸ்பைசஸ் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக காரத்துக்காக அது சேர்த்துருக்கோம். குழம்பு மிளகாத்தூள், அது குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணாலும் இந்த ஸ்டேஜில் யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சிக்கன் வறுவல்னு சொல்லலாம், இது சிக்கன் ஃப்ரைன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் கிரேவிக்கு முன்னாடி செய்யக்கூடிய ரெண்டு டைப் வந்து பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். அது வந்து உப்பு கறி அண்ட் வந்து இந்த கிரேவி. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தாங்க மசாலா சேர்த்து இது வந்து குழம்பா நம்ம செய்ய போகிறோம். ரெண்டு டைப்புமே சாப்பிட்டு லாஸ்ட்டாக மிச்சம் இருக்கிற கறி மட்டும்தாங்க நாங்கள் இந்த மாதிரி இது செய்வோம். ஸ்பைசஸ்ஸு மசாலா அரைச்சி விடுறத வந்து சேர்ப்போம். பாருங்கள், மசாலா சேர்த்தாச்சு. மசாலா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஆல்ரெடி மசாலா வந்து வதங்கினதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ வந்து அது பச்சை வாசனை போகணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் உடனே வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. நாட்டுக்கோழி கறி பொறுத்த வரைக்கும் நம்ம தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கணுங்க. நம்ம எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்குறோமோ அது சீக்கிரம் வேக வேக அது அந்த கிரேவி வந்து அது பதம் வந்துருங்க. லாஸ்ட்டாக கடலை சேர்க்கறதுனால குழம்புமே நல்லாயிருக்கும். பாருங்கள், தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணியாக இருக்குன்னுலாம் ஃபீல் பண்ணாதீங்க. நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து அது ரசம், நாட்டுக்கோழி ரசமாகவே செய்யலாம் குழம்பு. அந்த ஜூஸினஸ்ஸு அந்த டேஸ்ட் இறங்குச்சுனாவே நல்லாயிருக்குங்க. கறி ஆனால் எந்த அளவுக்கு ஊறுதோ மசாலா அந்த அளவுக்கு தான் குழம்பு நல்லாயிருக்கும். இது பாருங்கள், தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்தாச்சு. இது வந்து ஒரு முட்டைக்கோழிங்க. முட்டை போட்டுங்கிறதுனால பாருங்கள் முட்டை சேர்த்துருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி முட்டை சாப்பிட பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நாங்களாம் அடிக்கடி நாங்கள் சிக்கன் குழம்பு செஞ்சோம் அப்படின்னாவே முட்டை உடச்சி விட்டு தாங்க செய்வோம். யாரெல்லாம் அது மாதிரி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஸ்டேஜில் அதை சேர்க்கணுன்னு சொல்கிறேங்க. நாட்டுக்கோழி குழம்பு பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், அந்த நாட்டுக்கோழி குழம்பு ரசம் பாருங்கள். இது ஒயிட் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு வேறு லெவல் காம்பினேஷனுங்க. டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. கிரேவி பதம் கூட தேவையில்ல. நாட்டுக்கோழி குழம்பு வந்து ஓரளவுக்கு ரசம் டைப்பில் வச்சா தான் நல்லாயிருக்கும். ரைஸில் இல்லைன்னா தோசை, இட்லி, இல்லைன்னா பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. லாஸ்ட்டாக அதோட கிரேவி எப்படி வருது பாருங்கள். குழம்பு நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். என் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதாங்க கறி வெந்துச்சுன்னு அர்த்தம். கறி வெந்து வந்தாவே மேலே வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அங்கே பாருங்கள், மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
உண்மையிலேயே நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் யாருக்கெல்லாம் நாட்டுக்கோழி குழம்பு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாட்டுக்கோழி குழம்பா சாப்பிடுவீங்களா, இல்லை வந்து உப்பு கறியாக கிரேவியாக யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷன். அண்ட் ஒயிட் ரைஸ்க்கும் சூப்பராக இருக்குங்க. நாட்டுக்கோழி குழம்பு மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய சேனல் இருக்குது. Susmitha lifestyle. Thank you.